பாலாவை அசிங்கமாக பேசினால் வியூஸ் வரும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப தப்பு பண்றீங்க, அது ரொம்ப ரொம்ப பாவம். அந்த மாதிரி யூடியூப்ல பேசின ஃபுட்டேஜஸ்லாம் நான் என்னோட யூடியூப்ல போட மாட்டேன். ஏன்னா நானே போடாத அளவுக்கு பேசுறாங்கன்னா அவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்கிறத நீங்க பாத்துக்கணும். எனக்கு ரொம்ப வேதனை என்னன்னா, வாலண்டியர்ஸ் எதுக்குப்பா இவ்வளவு செருப்படி கொடுக்குறீங்க? வாலண்டியர்ஸ் மேல உங்களுக்கு அப்படி என்ன காழ்ப்புணர்ச்சி?
ஆம்புலன்ஸ் தானே சீட்டிங் பண்ணா, ஆர்சி புக் தானே சீட்டிங் பண்ணா, சர்வதேச கைக்கூலி அதுக்கு ஆதாரம் கொடு.
நான் தெரியாம கேட்கிறேன், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலுமே எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க? நாற்பது தொகுதியிலுமே எத்தனை எம்பிஸ் இருக்காங்க? இவங்க எல்லாம் சரியா தன்னுடைய வேலைகளை செய்து விட்டார்களா? நான் இப்போதைய முந்தைய பத்தி பேசல, எல்லாத்தையும் தான் சேர்த்து பேசுறேன். இதற்கு முன்னாடி ஆண்ட, இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கிற, இல்ல ஆள துடிக்கிற பல அரசியல்வாதிகளினுடைய பின்னணியை என்னைக்காவது தோல் உரித்து காட்டியிருக்கீங்களா? ஆ, கோடியில புரளக்கூடிய அவங்களுடைய செல்வாக்கு எங்கிருந்து வந்தது? உண்மையிலேயே அதை கேட்பதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கு. ஏன்னா நம்மளுடைய பணம், நமக்காக ஒதுக்கப்பட்ட பணம், அதை பதுக்கி வைத்து அவர்கள் வேலை பார்க்கறாங்களா அப்படிங்கிறதுல நமக்கு ஒரு சந்தேகம் இருக்குன்னா நம்ம கேள்வி கேட்கறதுல தப்பே கிடையாது, அப்படித்தானே? ஆனா அதே சமயத்துல தன்னுடைய உழைப்பால அதுல வரக்கூடிய ஒரு பணத்தை ஒதுக்கி பிறருக்கு உதவி செய்யறாங்க பட்சத்துல இவ்வளவு செருப்படியா எல்லாரும் என்ன கேட்கறாங்கன்னா, உதவணுங்கிற எண்ணத்தோட வாழும்போது எதற்காகங்க அவர் வந்துட்டு வீடியோ எடுக்கணும்? எனக்கு இந்த கேள்விக்கு பதில் சொல்லி பதில் சொல்லி சலிச்சு போச்சு. பாரதிய மாதிரி நானும் புலம்ப ஆரம்பிச்சுட்டேன். சொல்லடி சிவசக்திங்கிற மாதிரி எனக்கு பாரதியை தான் இந்த இடத்துல ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா